பிரசித்தி பெற்ற மதுரை திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் தைப்பூச திருவிழாவை ஒட்டி பக்தர்கள் திரண்டு சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சல்மான் இணைகிறார். அவரிடம் கேட்கலாம். சல்மான், வணக்கம். முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் தற்போது தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பக்தர்களுடைய வருகை எந்த அளவுக்கு இருக்கு? கோவில் நிர்வாகம் என்னென்ன ஏற்பாடுகளை செய்திருக்கிறது? போலீசார் பக்தர்களுக்கு என்ன மாதிரியான பாதுகாப்புகளை வழங்கி வருகிறார்கள்? கள தகவல்கள்.
அறுபடை வீடுகளில் முதற்படை வீடான மதுரை திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுடைய தைப்பூச விழாவினை முன்னிட்டு அதிகாலை முதலாகவே ஏராளமான பக்தர்கள் மதுரை மட்டுமின்றி தமிழகத்திலிருந்தும் கூட ஏராளமான பக்தர்கள் வருகை தர தொடங்கியிருக்கிறார்கள். ஒவ்வொரு பக்தர்களுமே பல்வேறு நேர்த்தி கடன்கள் செலுத்தி இருப்பார்கள். அதற்காக பால் காவடி சுமந்தும் பன்னீர் காவடி, வேல் காவடி, பறவை காவடி எடுத்து வந்தபடி அரோகரா என்ற பக்தி முழக்கம் எழுப்பியவாறு சாலை முழுவதிலுமாக அவர்கள் அந்த காவடிகளை எடுத்து சுமந்து சென்று அவர்கள் நேரடியாக சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய அந்த வேலுக்கு பாலாபிஷேகம் செய்யக்கூடிய அந்த நிகழ்வானது தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. இதனை முன்னிட்டாக தைப்பூச திருவிழாவினை முன்னிட்டு அதிகாலையிலே மூலஸ்தானத்தில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி தெய்வானை அம்பாளுக்கும் சத்தியகிரீஸ்வரர், அதே போன்று கற்பக விநாயகர், துர்க்கையம்மன், பவள கனிவாய் பெருமாள் ஆகிய சுவாமிகளுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து உற்சவரான சுப்பிரமணிய சுவாமி தெய்வானை அம்பாளுக்கும் முத்துக்குமார சுவாமி தெய்வானை அம்பாளுக்கும் பால், பன்னீர், இளநீர் உள்ளிட்ட 16 வகையான பொருட்களால் சிறப்பு அபிஷேகங்கள் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்தாக பக்தர்கள் ஒவ்வொருவருமாக அந்த பால் காவடி சுமந்து வரும்போது அந்த பால் காவடி முருகப்பெருமானுடைய வேலுக்கு வைத்து கோவில் உட்பிரகாரத்தில் அந்த பாலாபிஷேகமானது செய்யப்பட்டு வருகிறது. இந்த தைப்பூச திருவிழாவினை முன்னிட்டு மதுரை மட்டுமல்லாமல் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் கூட வரக்கூடிய ஏராளமான முருக பக்தர்கள் அவர்கள் அலகு குத்தியபடியும் காவடிகள் சுமந்தபடியும் நேரடியாக சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு வருகை தரக்கூடிய நிலையில் அதிகாலை முதலாகவே ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் காவல்துறையை பொறுத்தமட்டிலும் பாதுகாப்பு ஏற்பாடாக 1000க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆங்காங்கே தடுப்புகள் அமைத்து பக்தர்களின் கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று மாநகராட்சி சார்பில் குடிநீர், தற்காலிக கழிப்பறை உள்ளிட்ட வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கோவில் நிர்வாகத்தின் சார்பில் தொடர்ச்சியாக பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளும் செய்யப்பட்டு முழுவதுமாக சிசிடிவி கேமராக்கள் மூலமாக விழா முழுவதிலும் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. அதே போன்று மாலை நேரத்தில் பௌர்ணமி கிரிவலம் நடைபெறக்கூடிய நிலையில் கூடுதல் பாதுகாப்பும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. திருப்பரங்குன்ற சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் தைப்பூச விழாவினை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் அதிகாலை முதல் அரோகரா என்ற பக்தி முழக்கம் விண்ணை பிளக்க அவர்கள் சாமி தரிசனம் செய்து வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. இந்த தைப்பூச திருவிழாவில் மட்டும்தான் சிறப்பு அம்சமாக மதுரையில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானை அம்பா, முத்துக்குமாரசாமி தெய்வானை அம்பாளும் அதே போன்று முருகப்பெருமானுடைய இன்னும் மற்றொரு முருகப்பெருமானும் இருக்கக்கூடிய தெய்வானை அம்பாளோடு சேர்ந்து இரண்டு முருகப்பெருமானும் இரண்டு தெய்வானை அம்பாளும் சேர்ந்து வீதி உலா வரக்கூடிய அந்த நிகழ்வும் கூட இந்த தைப்பூச திருநாளில் தான் நடைபெறும். இவ்வளவு பிரசித்தி பெற்ற அந்த தைப்பூச திருநாளில் முருக பக்தர்கள் முருகப்பெருமானை தரிசனம் செய்வதற்காக அதிகாலை முதலாகவே நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மௌனிகா.
திருப்பரங்குன்றத்தில் தைப்பூச திருவிழா கோலாகலமாக நடந்து வரக்கூடிய நிலையில் தற்போதைய கள தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சல்மான்.